ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Capsicum spicy chicken தான் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நல்லா வந்து ஒரு கிலோ வந்து லெக் பீஸாக எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு லெக்கு பெருசாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து மூணு பெல்லாரி வெங்காயம் பெருசாக எடுத்துக்கோங்க. ஒரு நாலு தக்காளி பழம் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நாலு அஞ்சு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு பழம் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கேப்சிகம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கேரட் வந்து எடுத்துக்கேன். அதுக்கப்புறம் தேவையான உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பைசினஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி புதினா வந்து கொஞ்சமாக நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அப்பப்போ தேவைக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்க மசாலாவும் லாஸ் லாஸ்ட்டில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா, அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு சீரகம் ரெண்டையும் போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கிறோம். இது ரெண்டும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலை இது ரெண்டையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இந்த பச்சை மிளகா போட்ட உடனே வெங்காயத்தையும் இதோட சேர்த்துருவோம். வெங்காயத்தையும் இதோட சேர்த்து நல்லா வந்து வதங்கிக்கிடுவோம். ஏன்னா பச்சை மிளகா போட்டோடனே சடச்சடன்னு மேலே வந்து தெறிக்கும். ஸோ அதனால் வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயும் சிக்கனுக்கு இங்கே நம்ம செய்ய போகிற இதுக்கு தேவையான எல்லாமே வந்து உப்பு வந்து இப்பயே வந்து சேர்த்துக்கிறோம். ஏன்னா கல் உப்பு சேர்க்கும் போது வந்து கொஞ்சம் முன்னாடி சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த வெங்காயம் நல்லா வந்து சீக்கிரமாக வந்து ப்ரௌனிஷ் ஆகும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ இது லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்தோடனே இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு வந்து நான் சேர்ந்துக்கிறேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தேவையான உப்பு வந்து இதோட சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். முடிஞ்சால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கங்க. இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தக்காளியும் எடுத்து இதோட நம்ம வந்து சேர்த்துறணும். ஸோ இதை வந்து பார்க்குறீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நார்மலாக நம்ம செய்யும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி ஊற்றி வச்சுருவோம். இல்லையா ஜஸ்ட் ஒரு கிரேவியாக வைப்போம். வெஜிடபிள் சேர்த்து நம்ம வந்து வைக்க மாட்டோம். மோஸ்ட்லி எந்த வெஜிடபிள் நம்ம வைக்கிறோமோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கேரட்டு இதோட கொஞ்சம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன் கேரட் வந்து சேர்க்குறேன் அப்படின்னா லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ஆனால் அது வந்து பசங்க சாப்பிடும்போது வந்து ஸ்பைசி வித் டேஸ்டி ஜூஸி எல்லாமே வந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த கேரட் சேர்க்கும் போதே வந்து தக்காளி இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டிடுவோம். பார்த்தீங்கன்னா தக்காளி என்னது குட்டி குட்டியாக இருந்ததுனால வந்து நான் நிறையா இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுது. அதனால் இதை நல்லா வந்து வதக்கிடுவோம். ஸோ இந்த தக்காளி வெங்காயம் கேரட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி இப்போ போட்டிருக்க குவான்டிட்டியோட இது வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ பார்க்கும்போது நிறைய தெரியுதா, இது வந்து கம்ப்ளீட்டாக கம்மியாயிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை என்ன பண்ணுவோம்னா மூடி போட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஸோ இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இஞ்சி வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேங்களா?
இப்போ இது வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் எடுத்து இதோட நம்ம சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா குடமிளகாயை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையுமே இதோட வந்து நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாகவே எல்லாமே வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து தட்டு போட்டு பழையபடியும் இதை மூடி வச்சிட வேண்டியது தான். இதை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதுலேயே தண்ணி இருக்குது. நம்ம ஒரு ட்ராப்ஸ் கூட நான் இந்த சப்ஜிக்கு வந்து தண்ணி வந்து நான் ஆட் பண்ண போகிறதே கிடையாது. இது முழுக்க முழுக்க ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லிக்விட் ஃபார்மேஸ்க்கு வந்து வந்துடும். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய இஞ்சி துண்டு, ஒரு பல் சொல்லுவோம்ல, ஒரு அஞ்சாறு இது சேர்ந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருகப்பிலை, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டாக வந்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணியே சேர்க்கலை, பட் ஆனால் இதில் வந்து தண்ணி வந்து வந்திருக்குது உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த குடைமிளகாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியும் போதே நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதோட போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் இதையுமே வந்து நல்லா என்ன பண்ணிக்கிறோம்னா லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டிட்டு இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்க சிக்கனை எடுத்து இதுக்கு மேலாக அப்படியே வச்சாலே போதும். நீங்கள் வந்து கிண்டெல்லாம் வேணாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த சிக்கனெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே மேலாக ஒன் பை ஒன்னாக எடுத்து வைங்க. இந்த சிக்கனே வெந்து உங்களுக்கு வரும்போது இதில் வர்ற தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே உங்களுக்கு வரும். இப்போ இதை நல்லா எல்லாமே நம்ம கழுவி வச்சுருக்கோமா, ஸோ இந்த சிக்கன் எல்லாத்தையுமே மேலே வச்சுட்டு வச்சுட்டு அப்படியே தட்டு போட்டு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. நீங்கள் கிண்ட வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நல்லா நீங்கள் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியில் வந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ தான் நான் இதை கிண்டவே போகிறேன். இப்போ இதை நல்லா வந்து நம்ம கிண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்க சப்ஜி எல்லாமே வந்து காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஸ்மெல்லுமே வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு வந்து அந்த இஞ்சி பூண்டு அதோட ஃப்ளேவர் எல்லாமே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக என்ன பண்ண போறேன்னா, எனக்கு வீட்டுக்குன்னு எப்போவுமே நான் ஒரு மசாலா சேர்ப்பேன். கொஞ்சமாக டர்மரிக் மஞ்சள் பொடி வந்து நம்ம எந்த இது செஞ்சாலும் மஞ்சள் பொடி சேர்ப்போம்ல, அதுவும் எனக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் மசால் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் பச்சை மிளகா அரைச்சும் போட்டிருக்கோம், நிறையா பச்சை மிளகா வந்து என்ன பண்ணியிருக்கோம் சேர்த்து வதக்கியும் வச்சுருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு போட்டுட்டு இதை நல்லா வந்து பெரட்டி பெரட்டி நல்லா கிண்டிடணும். கிண்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து சைட்ல எல்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் பால் வந்து நம்ம வந்து சேர்க்கணும். அது எப்போ சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகணும். இது நல்லா வெந்து இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து நம்மளுக்கு வெளியில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணியே இந்த சிக்கனில் நான் விடவே கிடையாது.
இது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ட்ரையாக தான் வச்சிட்ருக்கேன். ஆனால் அந்த லிக்யூட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதை தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அங்கிட்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்து இதோட சேர்த்துக்கிருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வேலை முடிஞ்சிச்சு. இது நீங்கள் சாப்பிட்றதுக்கு சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தி, இடியாப்பம் எதோட வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும். காரம் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பூரி எதோட வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். கடைசியாக என்ன பண்ணுங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை மேலாக தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சுட சுட உங்களுக்கு கேப்சிகம் ஸ்பைசி சிக்கன் ரெடி. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். என்னோடய பசங்கக்கிட்ட நான் ஒப்பீனியன் கேட்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என் பையன் வந்து மராட்டி ரொட்டி வேணும்னு சொன்னான். மராட்டி ரொட்டினா நல்லா பெருசாக இருக்குங்க, ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே போதும். ஸோ அதோடு இந்த இதை சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.